முதல் தலமா நாம பார்க்க போறது திருக்கண்டியூர். இந்த திருத்தலத்துல சிவபெருமான் என்ன வீர செயல்களை புரிந்தார் அப்படின்னா, சிவபெருமான் முழுமுதற் கடவுளாக தோன்றி படைத்து காத்து அழிக்கக்கூடிய தொழில்களை செய்வதற்கு இந்த பிரம்மதேவரை படைக்கிற போது 5 முகங்களோடு படைக்கிறார். 5 முகங்களோடு அவ்வப்போது வெளிப்படுகிற அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஒரு முகமும் சிவபெருமானுக்கு உண்டு. இந்த 5 சிரத்தோடு பிரம்மா பல உயிர்களை படைத்து கொண்டிருக்கிறார். அப்படி படைக்க படைக்க என்ன ஆகுதுன்னா, இந்த ஆணவத்தோட பிரம்மா என்ன பண்றாரு, பல உயிர்களை படைத்துட்டார். அந்த உயிர்கள் எல்லாமே ஆணவத்தோடு இருக்குது. கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானிடத்திலே இந்த ஆணவத்தை காட்ட சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, வீரபத்ரன் என்ற அகோர உருவத்தை வந்து வெளிப்படுத்தி அந்த 5 முகத்தோடு போய் பிரம்மாவினுடைய சிரசை கிள்ளி எறிந்தார். 5 முகங்களில் ஒரு முகம் போய் மீதி இருக்கக்கூடிய 4 முகத்தோடு சதுர்முகன் அப்படிங்கிற பெயரோடு வழங்கப்படுவாய். பிரம்மாவினுடைய சிரசை கிள்ளி கண்டித்ததனால் இந்த திருத்தலத்துக்கு திருக்கண்டியூர். இந்த கோயிலுக்கு இன்னொரு வரலாறும் சொல்லப்படுது. அதாவது சதாதபர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வந்தார். காளகஸ்திக்கு போய் வழிபட்டு வரக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டு வருவார். இது பல ஆண்டுகளாக தொடர தொடர என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் இவரை சோதிக்க நினைக்கிறார். காற்று வெள்ளம், இந்த காற்று வெள்ளத்திலையும் காளகத்திநாதரை வழிபட போறாரு. திருக்கண்டியூர் இறைவனை வந்து கண்ணீர் மல்க வேண்டி விரும்புறாரு. இந்த இறைவனை வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தினம் ஒரு திருத்தலம் என்ற தளவரிசையில் தொடர்ந்து தினம் ஒரு திருத்தலங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றிலிருந்து 8 நாட்கள் அட்ட வீரட்ட தலங்களை தினம் ஒரு திருத்தலமாக சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த attaveerattam அப்படின்னா என்னன்னா, சிவபெருமானுடைய வீர தீர சாகசங்களை சொல்லக்கூடிய திருத்தலங்கள். இந்த திருத்தலங்கள் தமிழ்நாட்டில் 8 திருத்தலங்களாக 8 பகுதியில் அமைந்திருக்கு. இந்த 8 திருத்தலங்களினுடைய பெருமைகள், தல வரலாறு, அங்கே சிவபெருமான் நிகழ்த்திய அந்த வீர செயல்கள், இதை எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து சிந்திக்கவிருக்கிறோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த அட்ட வீரட்ட தலத்துல முதல் தலமா நாம பார்க்க போறது திருக்கண்டியூர் அப்படிங்கிற மிக அழகான ஒரு திருத்தலம். இந்த திருத்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவையாற்றுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்துல சிவபெருமான் என்ன வீர செயல்களை புரிந்தார் அப்படின்னா, பிரம்மாவினுடைய ஆணவத்தை நீக்கியது.
என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமான் முழுமுதற் கடவுளாக தோன்றி படைத்து காத்து அழிக்கக்கூடிய தொழில்களை செய்வதற்கு தன்னுடைய அம்சத்திலிருந்து சிவசக்தி சொரூபத்திலிருந்து பல தேவர்களை படைக்கிறார். அந்த தேவர்களில் ஒருவர் தான் பிரம்மா. இந்த பிரம்மதேவரை படைக்கிற போது 5 முகங்களோடு படைக்கிறார். சிவபெருமானுக்கு எப்படி 5 முகம் இருக்கிறதோ, அதாவது சத்யாச்வதம், அகோரம், ஈசானம், தத்புருஷம், வாமதேனம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 முகங்கள் சிவபெருமானுக்கு இருக்கிறது. இந்த 5 முகங்களோடு அவ்வப்போது வெளிப்படுகிற அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஒரு முகமும் சிவபெருமானுக்கு உண்டு. அதே போல படைக்கும் தொழிலை மேற்கொள்ளக்கூடிய பிரம்மாவுக்கும் 5 சிரம் இருக்கணும்னு சொல்லி 5 சிரத்தோடு படைக்கிறார். இந்த 5 சிரத்தோடு பிரம்மா பல உயிர்களை படைத்து கொண்டிருக்கிறார். அப்படி படைக்க படைக்க என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ஆணவம் தலைப்பட ஆரம்பிக்குது. இந்த ஆணவத்தோடே செயல்பட ஆரம்பிக்கிறார். யார் ஒருவருக்கு ஆணவம் முதல்ல வருகிறதோ பின்னாடியே அழிவும் கூடவே வருது அப்படிங்கிறதையெல்லாம் உணர்த்தக்கூடியதுதான் இந்த வீரதீர செயல்களாக இருக்கும். இந்த ஆணவத்தோட பிரம்மா என்ன பண்றாரு, பல உயிர்களை படைத்துட்டார். அந்த உயிர்கள் எல்லாமே ஆணவத்தோட இருக்குது. எப்படி தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்களோ அதே போல பிரம்மாவினுடைய படைப்பு ஆணவத்தோட இருக்கிறதுனால படைக்கக்கூடிய உயிர்களும் ஆணவ மலத்தோடையே பிறக்கிறது. இப்படியே விட்டா இந்த உலகம் முழுவதும் ஆணவத்தோடு போயிடும் சொல்லி சிவபெருமான் தண்டிக்க நினைக்கிறார். இந்த ஆணவத்தோடு பிரம்மா என்ன பண்றாரு, சிவபெருமானிட்டையும் போய் இந்த ஆணவத்தை காட்டுறாரு. கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானிடத்திலே இந்த ஆணவத்தை காட்ட சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உருவத்திலிருந்து வீரபத்ரன் என்ற அகோர உருவத்தை வெளிப்படுத்தி அந்த 5 முகத்தோடு போய் பிரம்மாவினுடைய சிரசை கிள்ளி எறிந்தாராம். எப்படி கிள்ளி எறிந்தார்? ரொம்ப சிரமம்லாம் படல, கீரையை கிள்ளுவது போல பிரம்மாவினுடைய 5 தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எறிந்தாராம். இப்படி கிள்ளி எறிந்த பிறகு பிரம்மாவினுடைய அந்த அழகு சொரூப தேகம் போய் உடலெல்லாம் வாடி துன்பப்பட ஆரம்பிக்கிறார். அப்படி தேவர்கள் எல்லாம் பிரம்மாவுக்கு ஆலோசனை சொல்ல, அதன் பிறகு பிரம்மா சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானுடைய ஆசியை பெறார். அதாவது இந்த 5 முகங்களில் ஒரு முகம் போய் மீதி இருக்கக்கூடிய 4 முகத்தோடு சதுர்முகன் அப்படிங்கிற பெயரோடு வழங்கப்படுவாய் அப்படின்னும், இந்த அழகான தேகம் மீண்டும் உனக்கு கிடைக்க கடவுள்னு சொல்லி சிவபெருமான் ஆசியும் வழங்குறார். அப்படி பிரம்மாவினுடைய சிரசை கிள்ளி கண்டித்ததனால் இந்த திருத்தலத்துக்கு திருக்கண்டியூர், அதாவது கண்டித்த காரணத்தால் இந்த ஊருக்கு கண்டியூர் அப்படிங்கிற பெயரும், இந்த இறைவனுக்கு பிரம்மசிரகண்டீஸ்வரர் அப்படிங்கிற மிக அழகான திருநாமமும் வைத்து அழைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு மங்களாம்பிகை அப்படிங்கிற அழகான திருநாமமும் நந்தி தீர்த்தமும் இங்க வந்து போற்றப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு இன்னொரு வரலாறும் சொல்லப்படுது. அதாவது சதாதபர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வந்தார். அவர் அதீத சிவபக்தர். இவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு ஆண்டும் காளகஸ்திக்கு போய் வழிபட்டு வரக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டு வருவார். இது பல ஆண்டுகளாக தொடர தொடர என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் இவரை சோதிக்க நினைக்கிறார். எப்படி சோதிக்கிறார்னா, கடுமையான மழை பொழியுது, காற்று வெள்ளம். இந்த காற்று வெள்ளத்திலையும் இவர் போய் காளகஸ்தி இறைவனை வழிபடுவாரா அப்படிங்கிறத வந்து பார்க்கிறார். இப்படி இருந்தும் இந்த சதாதபர் வந்து புறப்பட்டு காளகத்திநாதரை வழிபட போறாரு. போகிற வழியிலேயே இவருக்கு நிறைய தடைகள் வருது. அதனால என்ன பண்றாரு, இந்த திருக்கண்டியூர் இறைவனை வந்து கண்ணீர் மல்க வேண்டி விரும்புறாரு. இந்த ஆண்டு என்னால் போய் காளத்தி அப்பரை காண முடியவில்லையேன்னு சொல்லி வேண்டி விரும்புறாரு. உடனடியா காளத்தியப்பர் அங்கிருந்து வந்து இந்த திருக்கண்டியூர்ல இவருக்கு காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது இந்த ஊர்ல வரலாறா சொல்லப்படுது. இந்த இறைவனை வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, பிரம்மதோஷம், பிரம்மகத்தி தோஷம், பிதுர் தோஷம் இதிலெல்லாம் துன்பப்படக்கூடியவர்கள் இந்த இறைவனை வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் பெறலாம் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது. வாய்ப்புள்ள அன்பர்கள் கண்டிப்பாக சென்று இந்த திருக்கண்டியூர் இறைவனை வழிபட்டு பிரம்மசிரகண்டீஸ்வரனுடைய ஆசியை பரிபூரணமாக பெறும்படி உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.